நாம் செய்த பாவங்களெல்லாம் நீங்கி புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளணும் அப்படின்னா மகத்துவம் நிறைந்த இந்த சித்ரா பௌர்ணமியில் திங்கட்கிழமையோடு வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில் காலையில் குளிக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலம் நம் கஷ்டங்கள் எல்லாமே தவிடு பொடியாகும். செய்த பாவங்கள் எல்லாம் விலகி புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே மகத்துவம் வாய்ந்த ஒரு பௌர்ணமி. மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலும் கூட இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அப்படி ஒரு மகத்துவம் இருக்குது. சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதற்கான அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த திங்கட்கிழமையோடு வரக்கூடிய மே 12ஆம் தேதி வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில் காலையில் அதிகாலையில் எழுந்து சூரிய பகவான் வருவதற்கு முன்பாக குளிக்கணும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி குளிக்கும் பொழுது குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலம் நம் கஷ்டங்கள், நம் வாழ்வில் அதிகரித்து வரும் கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதையும் மறைவதையும் நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அப்படி எந்த பொருளை சேர்த்து குளிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதற்கு அற்புதமான நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன, செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை கோ மாதாவுக்கு தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் பற்றியும் நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள்.